பொதுவாக வீட்டில் விநாயகர் சிலை வைத்து வழிபடுறவங்க விசர்ஜனம் என்னைக்கு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் ஒரு நாள் வைத்து அன்னைக்கே பூஜையை முடிச்சிருவாங்க, மாலையில் விசர்ஜனம் செய்வாங்க. சிலருக்கு மூன்றாவது நாள், அதாவது சதுர்த்தி முதல் சஷ்டி வரை வீட்டில் வச்சு பூஜை செய்வாங்க, அதன் பிறகு விசர்ஜனம் செய்கிற வழக்கம் உண்டு. சிலர் அவங்க குடும்ப வழக்கத்தில் அஞ்சு நாள், ஒன்பது நாள், பதினோரு நாட்கள், பதினான்கு நாட்கள் வரை வச்சு பூஜை பண்ணுற வழக்கமும் உண்டு. மாலையே நீங்கள் விசர்ஜனம் செய்கிறீங்க அப்படின்னா தீபம் காமிச்சு நெய்வேத்தியம் ஏதாவது பூஜை செய்த பிறகு தான் விசர்ஜனம் செய்யணும். ஒரு நாளைக்கு மேலே வச்சு பூஜை செய்கிறவங்க கட்டாயம் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் செய்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்து விசர்ஜனம் செய்யும் பொழுது நீர்நிலையில், அதாவது குளத்தில் விடலாம், ஆற்றில் விடலாம், கடலில் விடலாம். அந்த வசதிலாம் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டிலையே ஒரு பக்கெட்டில் அல்லது நீங்கள் வீட்டில் செடி வளர்க்குறீங்கன்னா அந்த தொட்டியில் வச்சு கரைச்சிக்கிடலாம்.